ஓம் சக்தி பராசக்தி. ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாய். அப்பன் கைலை அத்தனார் ஈசன் பாதமே சரணம். ஓம் நமச்சிவாய். அப்பன் கைலை அத்தனார் ஈசன் பாதமே சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி இன்னைக்கு வீடியோவில் சாமி, நேற்று நம்ம அப்பா சிவனப்பா நம்ம திருவண்ணாமலை ஐயன் கிரிவலம் வந்து சாமி, நம்ம ஐயன் வரம் பெற்ற ஆதியும் அந்தமும் சுத்தி வந்து சாமி, ஆதிபராசக்தி அத்தனாரி ஈசனை சுத்தி வந்து வரம் பெற்ற இடம் சாமி. அந்த வரம் பெற்ற எங்க சாமி ஐயா அவதாரம் எடுக்கிறாங்க, எங்க இந்த உலகத்துக்கு இந்த அவதாரப்பா அவதாரத்தை சிவனப்பாவோட அவதாரத்தை எங்க ஐயா காட்டுவார், எங்க இந்த உலக மக்கள் எங்க ஐயா எங்க எடுப்பார், எங்க வருவார், நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த எதிர்பார்ப்பு இடம் சாமி அப்பா இன்னைக்கு காட்டியிருக்கிறாரு, சொல்ல வச்சிருக்கிறாரு. எங்கன்னு சாமி நம்ம இதுல சென்னிமலை முருகன் ஈசன் அங்கதான் சாமி ஐயா வந்து அவதாரமே இந்த உலகத்துக்கு காட்டுறார் சாமி. நம்ம ஈ சிவனப்பன் ஈசன் அப்பன் எதுக்காக அங்க ஐயா வர்றாரு, எதுக்கு இந்த உலகத்துல அங்க வந்து அவதாரத்தை காட்டுறாங்க, எதுக்காக இதெல்லாம் நடக்குதுன்னா சாமி அங்கதான் விஷயமே இருக்குது. அப்பனோட சூழ் சூட்சமே அங்கதான் இருக்குது சாமி. அந்த அவதாரம் எதுக்காக அங்க காட்டுறாங்கன்னா சாமி, அங்க ஏற்கனவே சாமி சென்னி மேல மலை மேலே பாருங்க சாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு சாமி ரெட்டை மாடு வண்டி ஏறி இருக்குன்னு இது எல்லாத்துக்குமே இந்த உலகத்துக்கு தெரியும். இப்போ கூட சாமி போர்டில் போட்டிருந்தாங்க போட்டிருப்பாங்க ரெட்டை மாடு வண்டி ஏறுன்னு சாமி. இதில் எத்தனையோ விஷயங்கள் எல்லாமே அரக்கனாக மறைக்கப்பட்டது எல்லாம் நடந்திருக்கு சாமி. நடத்தி கொண்டு நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ரெட்டை மாடு வண்டி ஏறல சாமி, அப்பன் வரம் வாங்கி இந்த உலகத்துக்கு அவதாரத்தை அந்த சென்னிமலையில தான் ஐயா வந்து இந்த உலகத்துக்கே காட்டுறார் சாமி. அவதாரத்தோட இதை வந்து சாமி சிவனோட அவதாரமே அங்கதான், உலகத்துக்கு காட்டுற இடமா அதுதான் சாமி. அந்த ரெட்டை மாடுன்னு சொல்றாங்க சாமி, அது இல்லை சாமி. நான் ஏற்கனவே போ போன வீடியோ முதல் வீடியோல சாமி நம்ம நந்தி அப்பன் சிங்கார வேலன் நந்தி ஐயனோட வாகனம் நந்தி ஈசனப்பா அங்கதான் சாமி அந்த சிங்கார வேலன் தான் சாமி. அந்த சிங்கார வேலன் நந்தி அப்பா மேல அங்கே அமர்ந்து உக்காந்துதான் சாமி இரட்டை மாடு இல்லை, நந்தி வாகனம், சிவனோட நந்தி வாகனத்துல சாமி மலையேறுற இடம், முருக ஈசன் அப்ப பார்க்குற இடம். முதல் சாமி அங்கே போய் அவதாரம் எடுத்து அவதாரத்தை அந்த உலகத்துக்கு அங்கே காட்டி நம்ம முழுமுது கடவுள் விநாயக பெருமான் விநாயக ஈசன் ஐயனோட சாமி வணங்கி அந்த விநாயக முழுமுது கடவுள் விநா விநாயக ஈசனை வணங்கி சாமி அங்கே கீழே கும்பிட்டுதான் சாமி அப்ப நந்தி மேலே உக்காந்து, நந்தி அப்பா மேலே உக்காந்து சாமி மலை மேலே ஏறுறாரு சாமி. இந்த உலகமே பார்க்குற காட்சி அந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இது இந்த உலக மக்கள் அனைவரும் சாமி ஐயனோட தரிசனம், இந்த உலகத்தோட ஒளி இருளை விலக்கி இந்த ஒளியா அப்பா வந்திருக்கிறார் சாமி. சாமி நாசுடாம்ஸ்ல எல்லாம் எத்தனையோ யூடியூப்ல சாமி ஐயா அந்த அவதாரம் எதுக்கு அங்க மலைக்கு வராரு, அந்த மலைக்கு எதுக்கு, அதுக்கு என்ன சம்பந்தம் அங்க வராரு? நீங்க இது வந்து நீங்க எல்லாமே நானும் நினைச்சது, இது எல்லா உலக மக்களும் நினைச்சிட்டு இருந்தோம். அது எதுக்கு அங்க வராரு, எதுக்கு அப்பா அங்க முருகன் ஈசன் மலைக்கு சென்னி மலையில அங்க ஏறுறாரு நந்தி வாகனத்துல, எதுக்காக இது எல்லாம்? அங்கதான் சாமி சூட்சமமே இருக்குது. நாசுதாம் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க சாமி, வாழாலையா இது இரும்பு ராடா, எத்தனையோ கேள்விகள் இந்த உலகத்துல ஓடிட்டு இருந்தது சாமி. அதுக்கூட விட இன்னைக்கு ஐயா கொடுத்துருக்கிறார் சாமி. நம்ம போகர் அப்பா, போகர் ஈசன் அப்பா நவபாசனத்துல சிலை செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறார் சாமி. அங்க ஒரு ரகசியத்தையே வச்சுட்டு போயிருக்கிறார் ஐயா. போகும்போது நம்ம போக ஈசனப்பா நவபாசன சிலையில ஒரு எதுக்காக அங்க ஒரு சூட்சமத்தையும் வச்சுட்டு போயிருக்கிறார். இப்பதான் இந்த உலகத்துக்கு சொல்ல வச்சிருக்கிறார். கையில பாருங்க சாமி, போக ஈசனப்பா செஞ்சு வச்சு சிலையில தண்டத்தை வச்சிருக்கிறார். எதுக்கு அந்த தண்டம், எதுக்காக அது செய்யப்பட்டது? பழனி போக ஈஸ்வரப்ப ஈசனப்ப செஞ்சு வச்சதுல நவபாசன தண்டம். அதே மாதிரி சென்னிமலை முருகன் ஈசன் அப்பா கையிலையும் சாமி தண்டத்தை தான் செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறார் ஐயா. அந்த தண்டத்துக்கு அர்த்தம் இப்பதான் சாமி தெரியுது. நம்ம எப்படி நம்ம சக்தி ஆதிபரா சக்தி நம்ம எப்படி முருக ஈசனப்புக்கு ஈசன் அப்பனுக்கு ஒரு வேல் கொடுப்பாங்கல்ல, சக்தியா மாதிரியே தன்னையே ச வேலா மாற்றி ஐயா அப்பனுக்கு கொடுத்துருப்பாங்கல்ல கையில முருக வேல், முருக வேலவன், சிங்கார வேலவன், அந்த சக்தி வேலவன். அதே மாதிரிதான் சாமி நம்ம சிவனப்பாவுக்கு நம்ம முருகப்பா வந்து தண்டத்தை தண்டத்தை வச்சிருக்கிறார் அப்பனுக்கு கொடுக்கறதுக்காக. அந்த தண்டம் எதுக்கு? இந்த உலக மக்கள் காக்க, அசுரர்களை அழிக்க, அதுக்கு தான் சாமி நம்ம அப்பா முருகா ஈசனப்பா கையில தண்டத்தை வச்சிருக்கார். சேனாபதி தண்டத்தை வச்சிரு சேனாபதி. அந்த சேனாபதி கிட்ட நம்ம சிவனப்பாவுக்கு தண்டத்தை கொடுத்து இந்த உலகத்தை காக்க, அசுரர்களை அழித்து இந்த பஞ்ச பூமிகளை காக்கதான் சாமி அப்பா முருகப்பா வந்து சிவனப்பாவுக்கே, முருக ஈசனப்பா சிவன் ஈசனப்பாவுக்கே தண்டத்தை கொடுக்குறார். இந்த யுகத்தில் ஒவ்வொரு யுகத்தில் பாருங்க சாமி எவ்வளவு ஒரு அற்புதங்கள். அசுரர்களை அழிக்க, தேவர்களை காக்க. இது எதுக்கு சாமி? அப்பா எப்பவுமே சாமி நம்ம முருக ஈசனப்பா தான் சாமி இந்த உலகத்தை காக்க அப்பா அவருக்கு தான் அந்த பணி கொடுத்துருக்காரு. ஆத்மாக்களை எல்லாம் நல்ல ஆத்மா தேவராத்மாக்களை காத்து அரக்கரிடம் இருந்து காத்து இந்த பஞ்சபூதத்தை காக்கதான் சாமி அப்பா அந்த முருகனப்பா கொடுத்தாரு. ஆனா அந்த அரக்க வாங்கின வரம் நம்ம ஈ சிவனப்பா கிட்ட தான் மரணம் வேணும்னு சாமி வாங்கியிருக்கிறான். அதனாலதான் சாமி அப்பயும் பாருங்க நம்ம முருக ஈசனப்பா கையில தான் அந்த தண்டத்தை வாங்கி அந்த அசுரனை வதம் செய்யதான் சாமி நம்ம முருக ஈசனப்பா நம்ம சிவனப்பக்கா கையிலேயே இந்த உலகத்துல புது புது ஒரு அவதாரத்தை இந்த உலகத்தை காட்டுறாரு சாமி. அதுதான் ஐயனோட திருவிளையாடலே விளையா விளையாடல். அவரோட மகத்துமே அந்த அளவுக்கு சாமி, அவரோட மகத்துமே பெரிய மகத்மா. இந்த உலகத்துக்கு காக்குறாரு பாத்தியா சாமி, இந்த உலகத்துக்கு அவதாரத்தை காட்டுறாரு பாருங்க. முருகன் ஈசனப்பா கையில தான் அந்த தண்டத்தை வாங்கி அந்த அசுரனை வதம் செய்ய அங்க போருக்கே போறாரு சாமி. இந்த உலகத்தை காக்கே அந்த தண்டாயுதபாணி முருக ஈசன் அப்பன். நம்ம போக ஈசன் அப்பன் எவ்வளவு ஒரு இது விஷயங்கள், எவ்வளவு ஒரு அற்புதமான திருவிளையாடல்கள். ஏற்கனவே வீடியோ கூட சொல்லி சாமி, நம்ம வந்து சிவனாவும் பார்க்கலாம், முருக ஈசனப்பா பார்க்கலாம், எப்படி பார்த்தாலும் சாமி எல்லாமே ஈசன் தன் உள்ளே அனைத்து தேவர்கள் எல்லாமே சாமி நம்ம எல்லா ஈசனப்பன் எல்லாம் ஒரே ஈசனப்பன். அவருக்குள்ள அவ்வளவு ஒரு ஐக்கியம், யாரும் வேறும் இல்லை, எல்லாம் சிவமயம். இதுதான் சாமி ஐயனோட விளையாட்டு, ஐயனோட அற்புதமான நிகழ்ச்சிகள் சாமி. அந்த தண்டத்தை வாங்கி போகும்போது சாமி எப்படி போவார் தெரியுமா சாமி? நம்ம சிவனப்பா ஈசனப்பா தான் நம்ம வந்து தண்டத்தை வாங்குவார். ஆனால் அது கையில மட்டும் அப்பா முருக ஈசனப்பா கிட்ட கையில வாங்கணும்னு சாமி எப்படி தெரியுமா? அவ அந்த இன்னொரு அவதாரம் நம்ம முருக ஈசனப்பா தண்டத்தை கொடுத்த உடனே சாமி கையில வா பெற்ற உடனே இன்னொரு அவதாரத்தை காட்டுவார் நம்ம ஈசனப்பன். அந்த அவதாரம் எப்படிப்பட்ட அவதாரம்? கால பைரவர்.
இந்த அசுரர்களையே நடுங்கு வைக்கும் கால பைரவரா சாமி இந்த உலகத்துக்கு வெளி வருவார், தண்டத்தோட வெளி வருவார். நம்ம முருக ஈசனப்பன் வாங்கின உடனே சாமி மலை விட்டு கீழே இறங்கும் வாங்கின உடனே கால பைரவரா அவதாரம் எடுப்பார். அரக்கர்களை துவம்சம் செய்ய வதம் செய்ய சாமி மண்டையோட கழுத்துல மாலை அணிஞ்சு சாமி அரக்கர்களை ஓட விட்டு இந்த உலகத்துல துவம்சம் வதம் செய்வாங்க சாமி. நல்லாத்மாக்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினாலோ எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினாங்களோ அந்த அரக்கர் கூட்டத்துக்கு அழிவு நெருங்கிடுச்சு சாமி. ஐயன் அந்த அவதாரம் நம்ம உலக மக்கள் இந்த காட்சிகள் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறது. இந்த பிறப்பில் எடுத்தவங்களுக்கெல்லாம் சாமி, மனித பிறப்பு எடுத்தவங்களுக்கெல்லாம் இது கிடைக்கிறதெல்லாம் சாமியை எவ்வளோ ஒரு புண்ணியம், எவ்வளோ ஒரு பாக்கியம். இறைவன் காட்சி நம்மளாம் பார்ப்போமா? இந்த பிறப்புல யாருக்கா கிடைக்குமா? நம்ம கோயில தான் கும்பிடுறோம், ஆனால் நேர்லயே வராங்க, இந்த உலகத்துக்கு வராங்க. இந்த காட்சிகள் எல்லாம் சாமி நாமெல்லாம் இந்த ஐயனை பார்த்தாவே முக்தி அடையும். ஐயன் பார்த்தாவே இந்த ஆத்மாக்கள் எல்லாம் முக்தி அடைஞ்சிருச்சாமி. அந்த காட்சிகள் எல்லாம் கிடைக்கிறது எந்த இதுக்கு யாருக்கும் கிடைக்குமா? இருந்து பார்க்கறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் சாமி முக்தி பிறவாநிலை அடையலாம். இதுதான் சாமி ஐயனோட அவதாரம். இத்தனை அற்புதமான விஷயங்கள். நம்ம போக ஈசன் அப்பர்கள், நம்ம போக ஈசனப்பா எல்லாம் பதினெட்டு ஈசனப்பன் சேர்ந்து செய்த அற்புத நிகழ்ச்சிகள். நம்ம வைகுந்த ஈசன், பிரம்ம ஈசன், ஆதியும் அந்தமும் எத்தனை எத்தனை விளையா எத்தனை அற்புத நிகழ்ச்சிகள் இந்த பூமிக்குள்ள என்னென்ன வந்து சாமி நடந்துட்டு இருக்கு, நடக்க போக போகுது சாமி. இது எல்லாம் முன்கூட்டியே அப்பா போக ஈசன் அப்பா செஞ்சு வச்ச சிலை நவபாசன் தண்டத்தை வச்சு இது அது தண்டத்துக்கு இப்பதான் இந்த நான் ஐயா வந்து இந்த உலகத்துக்கு சொல்ல வச்சிருக்காரு. எனக்கே தெரிஞ்சு என் மூலியமா தெரிஞ்சு சொல்ல வைக்கிறாருன்னா சாமி இதுதான் சாமி ஐயா, இதுதான் கடவுள். கடவுள் எங்கே கடவுள் எங்கேன்னு எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம உள்ளதை எல்லாமே இருக்கிறாங்க, நம்ம அதை உணர முடியல. நாம் உணர்ந்தாதான் இறைவனை நம்ம வந்து உணர முடியும். நம்ம இறைவனை யாரும் தெரிய முடியும். நம்ம உணரலாம் சாமி ஆறு அறிவு மனிதன் கிடையாது. உணர்ந்தாதான் ஆறு அறிவு மனிதனானதான் நம்ம இறைவனை உணரும் போதுதான் சாமி நம்முள்ள வந்துருவாங்க. நம்முள்ள இறைவன் நாமளே மறைச்சி வச்சிருக்கோம். ஒவ்வொரு எல்லாமே சிவன். இந்த உடல் எல்லாமே சிவன், சிவசக்தி. சிவசக்தி நிலைதான் எல்லா உடலும். இந்த உடல், இந்த மனம் வந்து சாமி உடலை நேசிச்சுது, ஆன்மாவை நேசிக்கல, இறைவனை நேசிக்கல. இந்த மனம் மாயை நேசித்ததுனால சாமி மாயை வலையில் விழுந்தனாலதான் சாமி இறைவனை மறந்தோம். இறைவன் அவதாரம் என்ன, இறைவனை யார், இது எல்லாமே தெரியாம போயிடுச்சு சாமி.
இப்போ பாருங்க, இது இதெல்லாம் நான் யார் உணர்ந்து எல்லாம் தவத்தால எல்லாம் இந்த ஐயனை நோக்கி தவத்தால் இருந்த சாமி, இது இத்தனை எனக்கு யாருன்னு தெரிஞ்சு என் மூலியமா ஐயன் இந்த உலகத்துக்கு தெரியப்பட்ட ஐயனோட விளையாட்டே விளையாட்டு. ஓம் நம சிவாய. ஐயா இதுதான் சாமி ஐயனோட அற்புதமான லீலைகள். ஐயா வருவார் சாமி, அரக்கர்களை வேட்டையாடுவார், கால பைரவராக வேட்டையாடுவார் சாமி. சாமி இன்னொரு அவதாரத்தை பற்றி சாமி இன்னொன்று இன்னொரு அற்புத நிகழ்ச்சி இருக்குது சாமி, இன்னொரு அவதாரம் இருக்குது சாமி. அடுத்த வீடியோவில் சாமி. ஏன்னா சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை. இந்த சக்தியோட இதுவும் சாமி இருக்கும்ல சாமி. நம்ம அப்பா ஈசனப்பா இருந்தாலும் திருமணம் நடக்கணும். ஏற்கனவே சாமி ஐயனுக்கு இந்த பூவுலகத்தை சாமி ஈசனப்பாவுக்கு திருமணம் நடக்குது. அந்த திருமணம், அந்த சக்தி, அதை பற்றி நம்ம சொல்லணும் சாமி. அடுத்த நான் அடுத்த வீடியோவில் சாமி சக்தி அடுத்த வீடியோவில் நான் சொல்லுவேன் சாமி. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம், ஓம் சக்தி.